ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம நாயன்மார்கள் பற்றிய பதிவு பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கோட்புலி நாயனாரை பற்றி. வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனாராலே பாடப்பட்ட ஒரு அழகான நாயன்மார் இந்த நாயன்மார். சோழ நாட்டுல நாட்டியத்தான்குடி அப்படிங்கிற ஒரு ஊர்ல வீர வேளாளர் மரபில அவதாரம் பண்ணினவர் இந்த கோட்புலி நாயனார். சோழ ராஜா கிட்ட படைத்தளபதியாக விளங்கியவர் இவர். இவருக்கு இயற்பெயர் என்னன்னு யாருக்கும் தெரியாது. பகைவனை எதிர்க்கிற போது புலிவேகத்துக்கு இவர் எதிர்ப்பதனால் இவரை எல்லாரும் கோட்புலியார் கோட்புலியார் அப்படின்னு சொல்லி சொல்லியே பின்னாளில் அதுவே அவருடைய பெயராக மாறிப்போனது. அப்படி அற்புதமான வீரம் செறிந்தவர். ஒவ்வொரு முறையும் போய் வென்று கொண்டு வருகிற போது மன்னன் இவருக்கு ஏகப்பட்ட பொற்குவியலை கொடுப்பார். அந்த பொற்குவியலை எல்லாம் இவர் வீட்டுல நெற்குவியலாக மாற்றுவர். நெல் களஞ்சியமாக வீட்டுல வச்சிருப்பார். சுத்தி வீடு முழுக்க நெல்லு தான். நீங்க இப்பதான் அந்த மாதிரி காட்சிகளை எல்லாம் வீடுகள்ல பாக்குறது ரொம்ப குறைவு. நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்களுடைய பாட்டனார், தாத்தா, பெரியம்மா, பெரியப்பா எல்லாருமே சோழ தேசத்தை சார்ந்தவங்க தான். அப்போ அங்கே வீடுகள்ல எல்லாம் பத்தாயம்னு ஒன்று இருக்கும். ஒவ்வொரு வீட்லையும் குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன பிள்ளையில சொல்றேன், ஒரு 15ல இருந்து ஒரு 20 பத்தாயம் இருக்கும். பத்தாயம்னா வந்து நெல்லை வந்து சேமிச்சு வைக்கக்கூடிய ஒரு பெரிய பீரோ மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பத்தாயம்னா நிறைய பேருக்கு என்னன்னே தெரியாது. அதுக்கு முன்னாடி எங்க தாத்தாலாம் சொல்லுவாங்க, நெல்லு கோட்டை கட்டி வச்சிருப்போம் வீட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. கோட்டைன்னா என்ன அப்படின்னா வைக்கலையே வந்து அதற்கு உள்ள சுத்தி மண்ணால ஒரு சுவர் மாதிரி எடுத்து அதுல சுத்தி வைக்கல் வச்சு வெளியில அதுக்கு ஒரு சின்ன வாசல் தான் வச்சிருப்பாங்க. மேலிருந்து ஏறி அதுக்கு கொட்டணும். கொட்டி அதை பல ஆண்டுகள் அதை சேமிச்சு வைப்பாங்க. நெல் கோட்டை, நெல் களஞ்சியமாக வைத்தல். அதுக்கப்புறம் நாங்கெல்லாம் பார்க்கும்போது பத்தாயமா இருந்தது. ஒரு பத்தாயம்ங்கிறது வந்து ரொம்ப உயரமா இருக்கும். கிட்டத்தட்ட 10-12 அடி உயரத்துல இருக்கும். அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 அடிக்கு மேல அகலமா இருக்கும். அப்ப அதுக்குள்ள எவ்வளோ நெல் தானியம் சேர்த்து வைக்கலான்னு பாருங்க. நெல்லுக்கு தனியா வச்சிருப்பாங்க, கடலை வச்சிருப்பாங்க, கேழ்வரகு வச்சிருப்பாங்க, சோளம், கம்பு, இந்த மாதிரி ஒவ்வொரு தானியத்துக்கும் வச்சிருப்பாங்க. வீட்டுல பயன்படுத்துறதுக்கே ஒரு 10-12 வச்சிருந்தாங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் எவ்வளவு வச்சிருப்பாங்கன்னு பாருங்க. ஒவ்வொரு வீட்டிலேயும் ஒரு பெரிய நெற்களஞ்சியம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த காலத்துல அதுதானே அவங்களுக்கு இருந்த பெரிய செல்வமே. ஆனா இவர் என்ன பண்ணுவாரு, பொற்குவியலையும் நெற்குவியலாகவே மாற்றுவார். ஒவ்வொரு முறையும் யுத்தத்துக்கு போயிட்டு வரும்போது கிடைக்கக்கூடிய அந்த பொற்குவியல் எல்லாத்தையும் பெரும் நெல்மலையாக மாற்றி எங்க பார்த்தாலும் அவர் வீட்டுல தானியம் குவிந்து இருக்கும். அப்படி ஒரு பெரிய விஷயத்தை செய்துகிட்டு இருந்தார். சரி, இதை வச்சு என்னங்க பண்ணுவாரு அப்படின்னு கேட்டா, அடியார்கள் யாரெல்லாம் வந்து நாங்கள் ஒரு கோவிலில் கும்பாபிஷேகம் பண்ணுறோம், நாங்கள் அன்னதானம் பண்ண போகிறோம், ஆடி மாதம் நாங்கள் சாமி கும்பிட போகிறோம்னு சொன்னால் அவர்களுக்கு எத்தனை நெல் மூட்டைகள் தேவைப்படுதோ அத்தனையும் அந்த களஞ்சியத்திலிருந்து எடுத்து இலவசமாக கொடுப்பார். உங்களுக்கு எத்தனை பேர் சாப்பிட போறீங்க? நாங்கள் என்னங்க சாமி ஒரு 500 600 பேர் சாப்பிடுவோம். எத்தனை மூட்டை நெல் வேணும் உங்களுக்கு? இத்தனை மூட்டை வேணும். இப்போ அந்தா இவருக்கு இத்தனை மூட்டை நெல் கொடுத்து அனுப்பு, இந்த அவங்களுக்கு ஒரு 100 மூட்டை கொடு, இந்த இவங்களுக்கு ஒரு 500 மூட்டை கொடு. இப்படி அந்த நெல்லை வருகின்ற சிவனடியார்களுக்கு கொடுப்பார். இப்படி அவர் ஒவ்வொரு அடியார்களுக்கும் கொடுத்து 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 ஒரு அற்புதமான புண்ணிய பலனை பெற்று கொண்டிருக்கின்றார். ஒரு கட்டத்துல என்ன ஆகுது, நிறைய நெற்குவியலை எல்லாம் சேர்த்து வைத்திருக்கிறார். இவருக்கு போர் மூண்டு விட்டது. இவர் கிளம்பி போருக்கு போகணும். ஏன்னா இவர் தானே படையின் முக்கியமான நபர், அதனால இவர் போகணும் இல்லையா? போகணும் அப்படின்னா இதையெல்லாம் யார் கொடுக்கறது? அப்போ உற்றார் உறவினர் எல்லாரும் இருக்கிறாங்கல்ல, தம்பி, அண்ணா, அதுக்கப்புறம் அம்மா, அப்பா, மனைவி, இப்படி சுற்றத்தார்கள் எல்லாரையும் கூப்பிட்டு இவர் ஒரு விஷயம் சொல்றார். எந்த காரணத்தை கொண்டும் இந்த நெற்குவியல்களை நமது உபயோகத்திற்கு எடுத்துக்கொள்ள கூடாது. இது சிவன் சொத்து. இந்த சிவன் சொத்து சிவனுக்கு மட்டுமே. அதனால இந்த நெற்கோட்டையில இருக்கக்கூடிய நெல்லை யார் வந்து கோவில், திருப்பணி, அன்னதானம்னு கேட்குறாங்களா கொடுங்க. ஆனா உங்க தேவைக்கோ, உங்க வீட்டுக்கு வேணாம், அங்க கொடுத்தேன், சித்தப்பா வீட்டுக்கு கொடுத்தேன், பெரியப்பா வீட்டுக்கு கொடுத்தேன்னு நீங்க இந்த நெல்லை எடுக்க கூடாது. மற்றவங்களுக்கு இதை அள்ளி தாராளமா கொடுங்க. அப்படி கொடுத்தால் அது சிவனிந்தை செய்ததற்கு சமம், சிவ துரோகத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போர்க்களத்துக்கு போயிட்டார். அந்த காலத்துல போரெல்லாம் ரொம்ப நாள் நடக்கும். கடல் கடந்தெல்லாம் சோழர்கள் போய் யுத்தம் பண்ணி இருக்கிறாங்க நம்ம பார்க்குறோம் இல்லையா? அப்படி இவர் போனார். இங்க மழை பொய்த்து போய் விட்டது, வானம் பெய்யல அப்படின்னு சொன்னா பஞ்சம் ஏற்படும். இந்த பஞ்சம் ஏற்பட்ட உடனே மக்கள் எல்லாம் அடுத்து என்ன பண்ணுவாங்க, எங்க இருக்குதோ அங்கிருந்து போய் வாங்கணும்னு நினைப்பாங்க. ஆனா அதற்குள்ளாக இந்த உறவினர்கள்லாம் என்ன பண்ணாங்க, இங்கதான் இப்படி கோட்டை கோட்டையா இருக்குது நெல்லு, நாம எதுக்கு பஞ்சத்துல கஷ்டப்படணும் அப்படின்னு எல்லாத்தையும் பையன் வந்தா சொல்லிக்கலாம், வீட்டுக்கார் வந்தா சொல்லிக்கலாம், அண்ணன் வந்தா சொல்லிக்கலாம்னு எடுத்து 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 அவங்க பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. சித்தப்பா வீட்டுக்கு, மாமா வீட்டுக்கு, அத்தை வீட்டுக்குன்னு எல்லாரும் கொடுக்குறாங்க. அடியார்கள் வந்து கேட்டால் இல்லைன்னு சொல்லிடுறது, இல்லை பஞ்சகாலம் இங்கே ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. இது அவருக்கு தெரியாது. அவர் எங்கேயோ போர்க்களத்தில் அவர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறார். அவருக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? இந்த காலம் மாதிரியா? அந்த காலத்துல ஒரு வசதியும் கிடையாது, செல்போன் இல்லை, ஒன்றும் இல்லை, என்ன நடக்குது ஏது நடக்குது ஒன்றும் தெரியாது இருந்தது. ஆனா அங்க யுத்தம் முடிஞ்சு இவர் வெற்றி பெற்று இவர் நாட்டுக்கு திரும்பி வந்தா நாடே பஞ்சமா இருக்குது. என்னடா நம்ம பரவாயில்ல வச்சுட்டு போனதை எடுத்து இந்த அடியார்களுக்கெல்லாம் கொடுத்துருப்பாங்களே அப்படின்னு வந்தா அதுல எல்லாம் இவங்க தான் செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்களே தவிர அடியார்களுக்கு கொடுக்கல.
கோபமான கோபம் இவருக்கு வந்தது. எல்லாரையும் அன்னைக்கு ஒரு மீட்டிங் போட்டு எல்லாரையும் கூப்பிட்டார் பாருங்க, அதே மாதிரி இப்போ ஒரு மீட்டிங் போட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டார். எல்லாத்தையும் கூப்பிட்டு நான் என்ன சொல்லிட்டு போனேன், நீங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்கிறீங்க, இது அடியார்களுக்கு உரியது, இது சிவன் சொத்து, இதை தொடக்கூடாதுன்னு நான் சொன்னனா இல்லையா? எதற்காக நீங்க இந்த பொருட்களை எல்லாம் எடுத்தீங்க, யாரை கேட்டு நீங்க இதை எடுத்தீங்க, இது சிவனுக்கு உண்டானது இல்லையா? அடியார்களுக்கு கொடுக்காம அடியார்கள் எல்லாம் பஞ்சத்தில் வாடுகிற போது நீங்கள் எல்லாம் உற்றார் உறவினரா இதை பிரிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்களா? அப்ப எல்லாரும் எவ்வளவோ சொல்றாங்க, இல்லப்பா கோபப்படாதப்பா, இல்ல இது இது பஞ்சம்னா எல்லாருக்கும் தானே, சிவனுக்கானது சிவனுக்கு மட்டுமே, அதை நம்ம யாரும் எடுப்பதற்கு தகுதி இல்லை அப்படின்னு இவருக்கு புலி மாதிரி பாயக்கூடியவர்னு ஏற்கனவே பேரே அப்படித்தான் இருக்கு. அப்ப கோபம் என்ன கொஞ்சமாவா வரும்? கோபத்துல என்ன பண்ணாரு, வாளை உருவி எல்லாரையும் சர மாதிரிய வெட்டி கொன்னுட்டார். எல்லாரையும் கொன்னுட்டார், அவரது உறவுகளையே கொன்னுட்டார். ஒரு சின்ன பையன் மட்டும் தப்பிச்சு ஓடினா, சின்ன குழந்தை, பால்குடி மாறா குழந்தை ஒண்ணு ஓடுது. இவர் அந்த குழந்தையும் பிடிச்சு கொல்லலாம்னு அந்த குழந்தையும் பிடிக்க போறார். அப்ப அங்க இருந்த ஒரு காவலன் சொன்னார், வேண்டாம் வேண்டாம், அந்த குழந்தையாவது விட்டுடுங்க, உங்க வம்சத்துக்காவது ஒரு குழந்தை இருந்துட்டு போகுது, அந்த பையனை விட்டுடுங்க, அந்த பையன் இந்த அரிசி சோறை சாப்பிடல இல்ல, அந்த பையனை எதுக்கு நீங்க தண்டிக்கிறீங்க, அவன் சோறு சாப்பிட்ற குழந்தை இல்லை, அந்த குழந்தைய ஏன் தண்டிக்கிறீங்க, வேணாம் அந்த குழந்தைய விட்டுடுங்க விட்டுடுங்கன்னு எவ்வளவோ கெஞ்சுறாரு. ஆனா இவர் என்ன தெரியுமா சொன்னாரு, அது சோறு சாப்பிடல, ஆனா சோறை சாப்பிட்ட அம்மாவின் பாலை இது சாப்பிட்டுச்சு தானே, அப்ப இதுவும் சிவ துரோகத்துக்கு ஆளான குழந்தை தான், இதையும் நான் விட்டு வைக்க மாட்டேன்னு அந்த குழந்தையை வெட்டினார் இல்ல. பார்வதியும் பரமேஸ்வரனுமாக இறைவன் காட்சி கொடுத்தார். காட்சி கொடுத்து சொன்னார், கோட்புலியாரே, உன்னுடைய கோபத்தில் கூட இருந்த பக்தியை பார்த்து நாங்க மெய் சிலிர்த்து போனோம், நீ எல்லோரோடும் மகிழ்ச்சியாக சுகமாக வாழக்கடவுதுன்னு இறைவன் அவருக்கு வரம் கொடுத்து மாண்டவர்களை எழுப்பி கொடுத்து உன்னுடைய பக்தியின் பெருமையை இந்த உலகம் உணர்ந்து கொள்ளட்டும் என்று வரம் அருளினார் எம்பெருமான். இறைவனுடைய சொத்து அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அதுல யாரு தன்னுடைய உறவினர்கள் தான், வெளியாள் கூட கிடையாது இத்தனைக்கும், எல்லாம் தன்னண்ணன், தன்னம்மா, தன்னப்பா, தன் மனைவி, தன் பிள்ளைகள், தனது உற்றார் உறவினர் எடுத்ததுக்கே அவருக்கு இவ்வளோ கோபம் வந்து எல்லாத்தையும் கொன்னாருன்னா சிவபெருமான் மீது எத்தனை அன்பு வச்சிருப்பார். அப்ப சிவபெருமானுடைய சொத்து அப்படிங்கிறத அவ்வளவு கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து வந்த காரணத்தினால இன்றைக்கு அவர் நாயன்மாருடைய வரிசையில இடம் பிடித்திருக்கின்றார். நாமும் அப்படித்தான், இறைவனுக்குன்னு ஒரு பொருள் எடுத்து வச்சோம்னா அது இறைவனுக்குத்தான் நம்ம செலவு பண்ணோம். இப்ப சில பேர் வந்து உண்டியல்ல எல்லாம் காசு சேர்த்து வைப்பாங்க. இந்த காசு சேர்த்து வச்சு இது கோயிலுக்கு தான் அப்படின்னு சேர்த்து வச்சுட்டு, இல்லை பரவாயில்ல நம்ம இப்போ இதை எடுத்து ஒரு புடவை வாங்கிக்குவோம், அப்புறமா வேற காசு சேர்த்து அப்புறமா நம்ம கோயிலுக்கு கொடுத்துக்கலாம் என்ன இப்போ அப்படின்ற எண்ணம் வரக்கூடாது. இறைவனுக்குன்னு எடுத்து வச்சோம்னா அதை நாம இறைவனுக்கு செலவு பண்ணணும். அதனால நாயன்மார்களுடைய வரலாறுகளை சும்மா ஒரு கதை மாதிரி நம்ம கேட்டுட்டு போகிறதோட இல்லாது அதுல என்ன தாத்பரியம், என்ன விஷயத்தை அவர் இருக்க பிடிச்சிருந்தார், அதன் மூலமா அவர் எப்படி மோட்சத்தை அடைந்தார், நாம் அதுல எங்க தவற விடுறோம், அதுல எங்க நாம இறுகப்பற்றணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்முடைய வாழ்க்கை பாதையையும் அந்த சிவபெருமானை நோக்கியே நாம பயணித்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில எம்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த நாயன்மாருடைய குரு பூஜை ஆடி மாதம் கேட்டை நட்சத்திரத்தில் அமைந்திருக்கிறது. இந்த நாயன்மார் வரலாறுகளை நீங்க கேட்டு நலன் பெற மாதிரி உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. அவங்களும் கேட்டு நலன் பெறுவார்கள். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த நாயன்மார் பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.